நமஸ்காரம். உங்களுக்கு வெளியூர் செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் உங்கள் குழந்தைகளை உங்கள் உறவினர் வீட்டில் விட்டு செல்கிறீர்கள். ஒரு 2 நாள் கழித்து திரும்பி வரும்பொழுது அந்த உறவினர் உங்கள் குழந்தைகளை பற்றி சரமாரியாக புகார் கூறுகிறார். காலையில் சரியான நேரத்தில் எழுந்திருக்கவில்லை, சாப்பிடவில்லை, மிகவும் குறும்புத்தனம் செய்தார்கள், வீட்டில் உள்ள பொருட்களை எல்லாம் அங்கே இங்கே இறைந்தார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? நிஜமாகவே இந்த விஷயங்களை எல்லாம் குழந்தைகள் செய்தாலும் உங்களுக்கு என்ன தோன்றும்? இதையெல்லாம் அவர் சொல்லி இருக்க வேண்டாமே, ஏதோ குழந்தைகள் அப்படி குறும்புத்தனம் செய்வது, பெரியவர்களைப் போல் நடந்து கொள்ளாதது, இதெல்லாம் இயல்பானது தானே. இதற்காக ஒரு புகார் பட்டியலை வாசிக்க வேண்டுமா? பாவம் குழந்தைகள் என்றுதானே நினைக்க தோன்றும். அது உண்மையான புகாராக இருந்தாலும். அது போலத்தான் பகவானும். பகவானுடைய குழந்தைகள் தானே நாம், அவனுடைய படைப்பு தானே இங்கு இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளும். எனவே அவனுடைய குழந்தைகளை பற்றி மற்றவர்கள் புகார் கூறுவதோ ஏசுவதோ அவனுக்கு சற்றும் பொறுக்காது. என்னுடைய படைப்பை புகார் சொல்வதற்கு இவர்கள் யார்? அந்த குழந்தைகளை பார்த்து கொள்ள நான் இருக்கிறேன். எனவே என்னுடைய படைப்பான என் குழந்தைகளை வேறு யாரும் எடுத்தெறிந்து பேசுவதோ புகார் கூறுவதோ அவர்கள் இல்லாத நேரத்தில் அவர்களை பற்றி புறம் கூறுவதோ எனக்கு சற்றும் பிடிக்காது என்றுதான் நினைக்கிறான். எனவே பகவானின் படைப்பை எப்பொழுதும் புகார் கூறாமல், அவர்கள் செய்யும் செய்கைகளுக்கெல்லாம் நாம் ஜட்ஜ்மெண்ட் பாஸ் செய்யாமல், ஏதோ அப்படி செய்கிறார்கள், இதற்கு பின்னால் இருக்கும் விஷயங்களை பகவான் பார்த்து கொள்ளட்டும் என்று இருந்தால் பகவான் மிகவும் உகப்பாகிறான். காலப்போக்கில் அவர்களுடைய குணத்தையும் மாற்றுகிறான். முயற்சித்து பார்ப்போம்.